Tamil சினிமாவின் முன்னணி நாயகிகளில் ஒருவரான Srudhy hasan தற்போது வந்துட்டு பல பிரச்சனைகளில் சிக்கி வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட உதட்டுக்கு வந்துட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணது ஒரு பக்கம் இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு கான் திரைப்பட விழாவில் படுக்க வச்சியாக ஆடை அணிந்து வந்து போட்டோகளுக்கு போஸ்ட் கொடுத்தது ஒரு பக்கம். இப்படி எல்லா பிரச்சனைகளையும் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்த நம்மளுடைய ஸ்ருதிஹாசனுக்கு சங்கமித்ரா படத்திலிருந்து விலகினால மேலும் வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. Srudhy hasan என்னவோ வந்துட்டு கால்ஷீட் ப்ராப்ளத்தினால வெளியே போனா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா சங்கமித்ரா படக்குழு Srudhy hasan வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியே துரத்துனதாக சமூக வலைதளத்தில் செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இப்படி பல பிரச்சனைகள்ல மாட்டி முழிச்சு வந்திருக்க ஸ்ருதிஹாசனுக்கு ஹிந்தியில பெஹன் ஓகி தெரி என்ற ஹிந்தி படத்தின் மூலமாக நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கிறதுனால அவங்க வந்துட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது காதல் பற்றி வந்துட்டு அடிக்கடி பல செய்திகள் வந்துட்டு ஸ்ருதிஹாசனை பத்தி வெளியே வந்துகிட்டே இருக்கும். ஆனா அது பற்றி ஒரு முறை கூட இவங்க வாய் திறந்து ஓப்பனா பேசுனதே கிடையாது. இப்பதான் லேட்டஸ்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காதல் பற்றி ஒரு பேட்டியில ஸ்ருதிஹாசனை பத்தி கேட்டதுக்கு நீங்க ரொம்ப சீக்கிரமாவே காதல விழுந்துடுவீங்க அப்படின்னு சமூக வலைதளத்தை வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எனக்கும் காதலுக்கும் சம்பந்தமே கிடையாது, ஆனா என்னை பற்றி நான் காதல் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் வெளிவந்துகிட்டே இருக்கு. நான் ரொம்ப சீக்கிரமாவே காதல்ல வந்துட்டு விழுந்துடுவேன். அது மட்டும் இல்ல, விழுந்த வேகத்திலேயே வந்துட்டு காதல இருந்து வெளியவும் வந்துடுவேன். மேலும் நான் காதல விழவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே தேத்திக்குவேன் அப்படின்னு காதலை பத்தி ரொம்பவே அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய Srudhy hasan. ரொம்பவே சீக்கிரமா காதல விழுந்துருவேன், விழுந்த வேகத்திலே வெளியவும் வந்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது வரைக்கும் இவங்க எத்தனை காதல விழுந்திருக்காங்க அப்படின்னு தற்போது நெட்டிசன்கள்லாம் ஸ்ருதிஹாசனை வறுத்து எடுத்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.